அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? ரொம்ப நாளாச்சு, என்னடா ஆளையும் காணோம் அட்ரஸையும் காணோம் அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு லாங் பிரேக் ஆகி போச்சு. என்னடா ஸ்டார்டிங்லேயே ஸ்கேன் ரிப்போர்ட்டு மெடிக்கல் ஷீட்லாம் காமிக்கிறோன்னு பார்க்குறீங்களா? ஹஸ்பண்ட் வந்து வேலை செய்கிற இடத்துல டேபிள் மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. அதனால் இடுப்பில் ஒரு 3 இடத்துல வந்து கிராக் விழுந்துருச்சுங்க. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. சிடி ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. அடுத்த நாள் தான் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு டாக்டர்கிட்ட போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே பேங்க் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சுன்னு பேங்க்குக்கு தான் போயிருந்தோம். 1 மந்த்துக்கு கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கங்க. அந்த கிராக்குக்கு வந்து பெல்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி பகலில் பெல்ட்டு போட்டுக்கோங்க, நைட் மட்டும் கழட்டி வச்சுக்கோங்க. அந்த பெல்ட்டு தான் உங்களுக்கு மருந்து மாத்திரை மெடிசன் எல்லாம் சொல்லிட்டாங்கங்க. ஒரு 2 டேஸ்க்கு மட்டும் பெயின் கில்லர் கொடுத்தாங்க. ஒரு மாதத்துக்கு எந்த வேலை விட்டு எதுவுமே பார்க்கக்கூடாது, குமியவும் கூடாது. உட்காரும் போது அவங்களுக்கு லைட்டாக அந்த சுறு சுறுன்னு பயங்கரமாக வலிக்க மாட்டிருக்கோங்க. அந்த மாதிரி ஒரு தொந்தரவு இருக்கனால ஹாஸ்பிட்டலில் வந்து பெல்ட்டுக்கு தான் சஜஸ்ட் பண்ணாங்க. வேறு எதுவுமே நாங்களும் 2-3 பக்கம் கேட்டோம். இந்த லைட்டான மைனர் கிராக்கு தான், பெல்ட்டு போடுங்க உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொல்லி தாட்டி விட்டுட்டாங்க. 15 நாளுக்கு அப்புறம் ரீசெக்கப் வர சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அப்படியே பேங்க்குக்கெலாம் போய் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துட்டு இப்போ நேராக வந்து பெல்ட்டு டாக்டர் எழுதி கொடுத்த மெடிக்கலே வந்து டாக்டர் கிளினிக் வச்சுருந்தாங்க. ஜிஹெச்சில் ஓபி முடிச்சுட்டு அப்படியே ப்ரைவேட் கிளினிக் நாங்கள் பெல்ட்டு வாங்க போகிறப்ப வந்தனால அங்கேயும் ஒரு கன்சல்டிங் பார்த்துட்டு நல்லா நேராக நடந்தாங்க. பெல்ட்டு போட்ட உடனே நல்லா டைட் ஆயிருச்சு. நடக்கிறதுக்கு பழகிறதுக்கே 2-3 நாள் ஆயிடுச்சுங்க. ஏன்னா மொத்த ஹோல் உடம்பையும் வந்து நல்லா இறுக்கி கட்டின மாதிரி தான் ஃபீல் ஆச்சு அப்படின்னாங்க. வீட்டில் தான் இப்போ இருக்காங்க. அதனால் சரின்ட்டு கை வைத்தியமாக என்னென்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் உள்ள இன்டேக்காக எவ்வளோ தூரம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து எலும்பு வந்து கூடிக்கும் அப்படின்னாங்க. ஏன்னா ஏஜ் வந்து அவங்களுக்கு இப்போ ஒரு 40 தான் ஆகுதுங்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கூடிக்கும் அப்படின்னு சொன்னனால டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல வந்து நல்லெண்ணெய் கொடுக்குறேங்க. நல்லெண்ணெய் குடித்ததுக்கப்புறம் வெது வெதுன்னு சுடுதண்ணி கொடுக்குறேன். கம்பல்சரி நல்லெண்ணெய் குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தம்பியை கொண்டு போய் விடுறது கூட்டிகிட்டு வர்றது எல்லாமே நான் தான். அவங்க வீட்டை விட்டு வெளியில் கூட தாட்டுறதில்ல, வண்டியும் சுத்தமாக ஓட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால் full rest sir, bed rest தான். 11 மணி போல் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே தான் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மாச்சி வந்து சொல்லுவாங்க, இடுப்பு வலிக்கெலாம் வந்து இந்த உளுந்தாங்களி கிண்டி சாப்பிட்டா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லதான் அப்படின்ட்டு எங்கள் அம்மாச்சிட்ட ரெசிப்பியை வாங்கி உளுந்தங்களி இதான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த உளுந்தங்களி ரெடி பண்ணுறேன். இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னால் இது வாரத்தில் ஒருக்கா செஞ்சு சாப்பிடு அப்படிங்குவாங்க. அப்போல்லாம் வந்து இதோட அருமை தெரியல. ஆனால் இப்போ வீட்டுக்காருக்கு இடுப்பில் அடிபட்டிருக்கனால அந்த இடுப்பு எலும்பு வந்து வலுப்பெறத்துக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா பார்த்து கொடுத்துட்ருக்கேங்க. நல்லா உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து அதை பொடி பண்ணி நல்லா நைஸாக அரைக்க முடியல. அரைச்சா இன்னும் அல்வா மாதிரி வந்திருக்கும். கொஞ்சம் குருணை குருணையாக தாங்க அரைக்க முடிஞ்சிச்சு. நல்லா ஒரு அரை மணி நேரம் கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கும் போது தான் அந்த களி பதத்துக்கு சூப்பராக வருது. மற்றபடி அடியெலாம் பிடிக்கலைங்க. நல்லா சூப்பராக சுருள சுருள அழகாக கிண்டியாச்சு. இப்போ நல்லா உளுந்தங்களியை போட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு கொடுத்து சூப்பராக வந்து தம்பி நல்லா சாப்பிட்டான். அந்த வறுக்கும் போதே அந்த வாசம் நல்லா ஆளை இழுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஒரு நாளைக்கு உளுந்தங்களி, ஒரு நாளைக்கு ஆட்டுக்கால், நாட்டுக்கோழி சூப்பு, உளுந்தங்கஞ்சி அது மாதிரி தாங்க வச்சிட்ருக்கேன். இடுப்பு எலும்புக்கு வந்து கால்சியம் டேப்லெட் எடுத்துக்க சொன்னாங்க. அது கால்சியம் மாத்திரையாக எடுத்துக்கிறதோட அது எந்தெந்த பொருளில் இருக்கோ அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறனால இப்போ வந்து இவரை மட்டும் பார்த்துட்டு என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு அப்படி தாங்க போயிட்டுருக்கு. மற்றபடி எந்த ஒரு ஒர்க்குமே வீடியோவும் எடுக்கவும் முடியல, என்னால் பார்க்கவும் முடியல. நிறையா பேர் உங்கள் வீட்டுக்காருக்கு கண்ணு பட்டுருச்சு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. கண்ணு படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க. அப்படிலாம் நாங்கள் ஆஹோ ஓஹோன்னெலாம் வாழல. எல்லோரும் மாதிரி தான். எங்களுக்கும் மணி ப்ராப்ளம் இருக்குது, எங்களுக்கும் இஎம்ஐ இருக்குது, எங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்குது. அது வீடியோவில் பார்க்குறனால நாங்கள் அப்படியே ஆஹோ ஓஹோன்னு வாழ்கிற மாதிரி தெரியுது. சத்தியமாக அப்படி கிடையவே கிடையாது. நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். என்ன இந்த ட்ராவலிங் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவோம். இந்த பொருள் வாங்குறதுக்கு அடிக்கடி இந்த வண்டியில் போவோம். அதிலே அப்படியே ஜாலியாக ஒன் டே ட்ரிப் மாதிரி போயிட்டு வந்துடுவோம். மற்றபடி வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நாங்கள் ரொம்ப ஹைஃபையாக வாழ்கிற மாதிரி தெரியுதா என்னன்னு தெரில. இவங்களுக்கு என்னப்பா பொண்டாட்டி ஒரு பக்கம் சம்பாதிக்கிறாங்க, வீட்டுக்காரர் ஒரு பக்கம் சம்பாதிக்கிறாங்க, 3 பேர் அப்படியே ஜாலியாக இருக்காங்க, 3 பேர் மட்டும் ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கலைங்க. அக்கறைக்கு இக்கரை பச்சை, அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அதோட கஷ்டம் நஷ்டம் என்னான்னு தெரியுங்கிற மாதிரி இந்த வீடியோவில் வந்து நான் பதிவிட்டுக்கிறேங்க. வாழ்க்கையில் நான் நிறையா இழந்துட்டேன், தொலைச்சிட்டேங்க. அதனால வந்து இந்த ட்ரிப்பு அடிக்கடி இந்த வெளியில் போகிறது அது ஒன்று மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது ஒன்று தான். அது எங்கேயாச்சும் போகிறோம்னா வீட்டிலேயே சாப்பாடு கட்டிட்டு ஒன்லி பெட்ரோல் செலவு மட்டும்தான் பண்ணுவோம் தவிர அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு கரெக்டாக அன்றாட தேவைகள் செலவு கணக்கு போட்டு வாழ்கிற குடும்பம் தான். ஆடம்பர செலவு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ணவே மாட்டோம். வஜ்ஜு குட்டியுமே அவன் ஒரு பொருள் கேட்டானா அது ஆடம்பர செலவுடா அப்படின்னு சொல்லி நாங்கள் கட் பண்ணிடுவோம். அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்புறம் வந்து உங்கள் அத்தையை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க, உங்கள் அத்தை ரொம்ப லக்கி இப்படி ஒரு மகன் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. எங்களோட கடமையை தாங்க நாங்கள் பார்த்தோம். ஒரு மகன் தாய்க்கு என்ன செய்யணுமோ அதுதான் அவங்க செஞ்சு அத்தையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க. மற்றபடி நாங்கள் பெருசாக எதுவுமே பண்ண கிடையாது. ஆனால் இன்னமும் வந்து அவங்கள நல்லா பார்த்துக்கணுன்னு தான் தோன்றும். ஆனால் எங்களுக்கு அந்தளவுக்கு வசதி இல்லைனால எங்களால் என்ன முடியுமோ அவங்கள வந்து நாங்கள் நல்ல முறையாக பார்த்துக்குறோங்க. ஏன்னா நிறைய பேர் கண்ணு பட்டுருச்சு கண்ணு பட்டுருச்சு வீடியோ கூட போடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
இது வந்து என்னோடய ப்ரொஃபஷ்னல் மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த 2 வருஷம் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி டைமில் இப்படிலாம் நடக்கவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து அடி இந்த போர் போட்டதுலேருந்தே கண்டினியூவாக இப்போ அத்தைக்கு இப்போ இவருக்கு வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகும் கடந்து போகுவாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வாழ்க்கையில் எல்லாம் பழகி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் லைஃப் போயிட்டுருக்கு. புதன்கிழமை விழுந்தாங்க, வியாழக்கிழமை தான் வீட்டில் எல்லாத்துக்கும் சொன்னோங்க. ஏன்னா எல்லோரும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, டக்குன்னு சொன்னால் என்னமோ ஏதோ நினச்சிக்குவாங்க அப்படிங்கிறனால வியாழக்கிழமை டாக்டர்கிட்ட பார்த்துட்டு கன்சல்டிங் வாங்கிட்டு தான் சொன்னேன். எல்லாம் உடனே வரேனாங்க. யாரும் இப்போ வர வேண்டாம், அவர் நல்ல முறையாக வீட்டில் தான் இருக்காங்க, எல்லாம் சாட்டர்டே சண்டேல லீவில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் பழனியில் தான் காலையில் விடிஞ்சிச்சு. இப்போ வந்து உழவர் சந்தைக்கு போகிறதும் சோலோவாக போகிறேன், துணி துவைக்கிறதும் நான் தான் துவைக்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து இப்படி ஒரு சொம்பை கூட அங்கிட்ட நகர்த்தி வைக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு இடுப்பு நல்லா அடிப்பட்டனால சுத்தமாக கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து உழவர் சந்தைக்கெலாம் போயிட்டு அம்மாவையும் கூட்டிகிட்டு மதியம் அவங்கள சமைக்க விட்டுட்டு நானும் தம்பியும் ஆட்டுக்கால் வாங்கிட்டு, தம்பி கொஞ்சம் ஸ்டேஷ்னரி ஐட்டம் கேட்டாங்கன்ட்டு அதை வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோவில் பார்க்கும் போதே தெரியும், தம்பி ரேட்டை பார்ப்பாங்க, என்னையை பார்ப்பாங்க, ஐயோ அதிகமாக போயிருமா அப்படின்ட்டு கை காலை உதறிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் ரியாலிட்டிக்கு. ஏன்னா ஒரு ஒரு பொருளோட ரேட்டுமும் அந்த அர்த்தமும் அவனுக்கு தெரிஞ்சால் தான் அந்த பொருளை வந்து அவன் நல்ல முறையாக பயன்படுத்துவான். எதுவுமே ஈஸியாக கிடச்சிராதுங்கிறது அவனுக்கு தெரியுங்கிறனால தாங்க அவன் எல்லாமே ரேட்டை செக் பண்ணி வாங்குவான். இப்போ குட்டியாக ஒரு பர்ச்சேஸ் போட்டுட்டு, நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு கலரை வாங்கி பல வருஷம் வச்சிட்ருந்தோம். இப்போ ஒரு வருஷத்துக்கு பல கலர் வாங்கி குழந்தைங்க யூஸ் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி நல்லா வளர்த்து விட்டுட்டு பயங்கரமாக செலவு தான் ஆகிட்டுருக்கு. சரிங்க, அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் எல்லோரும் மதியம் வந்துட்டாங்க. எல்லா சாப்பாடுமே செஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி பூரா சைவத்திலே விட்டாச்சுங்க. ஏன்னா வெஜ்ஜு ஒருத்தவங்களுக்கு நான்வெஜ்ஜு ஒருத்தவங்களுக்கு செஞ்சிட்டு இருந்தால் வேலை பயங்கரமாக இழுத்துரும் அப்படிங்கிறனால ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் கெஸ்ட்டு வரனால சனிக்கிழமையே துணியை பூரா ஒரு வாரம் துணியும் ஒரு ஆளாக துவைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறனால இந்த வாரம்லாம் இடையில 2 பாதியாக பிரித்து துவைச்சி போட்டுட்டேங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஒன்லி கெஸ்ட்டை கவனிக்கிறது, சமைக்கிறது, விளக்குறது, எல்லாத்தையும் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இது வந்து மீல் மேக்கர் சில்லிங்க. ஏன்னா வெறும் சாம்பாரோடு விட்டுருவோம், மனசுக்கு இதாக இருந்துச்சு, என்னடா சாப்பாடு கொஞ்சம் ஹெவியாக இல்லையே அப்படிங்கிறனால டக்குனு மீல் மேக்கர் சில்லி போட்டு அப்பளம், சாம்பார், புடலங்காய் பொரியல், ரசம் அப்படி தாங்க சிம்பிளாக வச்சுருந்தோம். அப்புறம் எல்லோரும் திங்கக்கிழமை காலையில் தான் போனாங்க. சாயந்தரம் ஒரே ஆட்டம் பாட்டம் விளையாட்டு தான், ஜே ஜேன்னு இருந்துச்சு. நாங்கள் மட்டுமே இருந்தோம். அப்புறம் எல்லோரும் வரவுமே அவருக்கு மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படியே எல்லாம் பேசிக்கிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு என்ன மாப்பிள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது, என்னப்பா பார்த்து செஞ்சுருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, நமக்கு வாழ்க்கையில் இதுதான் நடக்கும்னா அதுதாங்க நடக்கும். நம்ம நினைப்போம் இங்கிட்டு வச்ச காலை அங்கிட்டு வச்சுருந்தா நம்ம தப்பிச்சிருந்துருக்கலாமே அப்படின்ட்டு. அந்த காலை வச்சு விழுகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் அனுபவப்பட்டு பழக்கப்பட்டு அதுவும் பழகியும் போச்சு. நிறையா விஷயத்தில் இப்படி போயிருந்தா நடந்திருக்குமோ நல்லது, இப்படி போயிருந்தால் கரெக்டாக போயிருப்போமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நமக்கு அப்படி நடக்காது. எது வாழ்க்கையில் நடக்குமோ சற்று அதுதான் நடந்தாகுங்கிற மாதிரி. இதோட உயரத்துலலாம் ஏறி வேலை செஞ்சுருக்காங்கங்க. அப்போல்லாம் விழுந்தது கிடையாது. ஒரு சும்மா ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் அளவுக்கு தான் அதோட கால் உடஞ்சி இவங்க விழுந்து அந்த டேபிள் வந்து முதுகு மேலே விழுந்து அடிபட்டுருச்சு. அதான் வாழ்க்கையில் இதுதான் நடக்குங்க. நாம் என்ன தான் வந்து நம்ம இது பண்ணாலும் எதையுமே தடுக்க முடியாதுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாகி போச்சுங்க. ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்ததை மொதல் நாள் நைட்டே எல்லாமே தட்டி போட்டு இடித்து போட்டு சூப்பு வச்சாச்சுங்க. காலையில் குடித்தா அது ரொம்ப நல்லதான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா மருந்து மாத்திரை கொடுக்கல. அந்த பெல்ட்டை வச்சு டைட் பண்ணும்போது அந்த எலும்புலாம் ஒன்று கூடிக்கும்னாங்க. அது உள்ள என்னென்ன கொடுத்து அவங்கள வந்து குணம் சரி பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஃபுட்டு தான் இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஹெவியாக செஞ்சனால கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் மீதியெல்லாம் ஆகிப்போச்சுங்க. தம்பிக்கு மட்டும் மதியம் லஞ்சுக்கு ஃப்ரெஷ்ஷாக சாப்பாடு வடித்து கீரை வந்து கடைஞ்சிருந்தேங்க. அப்புறம் தம்பியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் அஸ் யூஸ்வல் எல்லா வேலையும் அப்படியே பார்த்துட்டு டைலரிங்னு ஒன்று இருந்துச்சு. அது எங்கே ஏற கட்டி வச்சுன்னு எனக்கே மறந்து போச்சு. தீபாவளிக்கு முன்னாடி ப்ளவுஸ் கொடுத்தவங்களா சிஸ்டர் ப்ளவுஸ் என்ன ஆச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்குற அளவுக்கு நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். மைண்ட் அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சுங்க. எப்படியோ ஹஸ்பண்டை வந்து தேத்தி விட்டுட்டு அவங்கள நிற்க வச்சுட்டா போதும்டா சாமிங்கிற மாதிரி இப்போ மைண்ட் செட்டு. ஏன்னா ஆண்கள் தான் ஒரு குடும்பத்துக்கு ஆலமரம், ஆணி வேர். அதே மாதிரி தாங்க எங்களுக்கு நினச்சி கூட பார்க்க முடியல, அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் அவர் சரியானா போதும், மற்றபடி என் மைண்ட் செட்டில் நான் சம்பாதிக்கணுங்கிற தாட்டு கூட இப்போதைக்கெலாம் இல்லை. அந்தளவுக்கு எல்லாம் பறந்து போச்சு. இப்போ நெக்ஸ்ட் டே வந்து உளுந்தங்கஞ்சி தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதே ப்ராசஸ் தான், ஆனால் வந்து இது நல்லா மையாக அரைச்சி கூட வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் துருவல் போட்டு கொடுத்தேன். ஹஸ்பண்ட் நல்லா இருக்குன்ட்டு 2 பவுல் மதியம் லஞ்சாகவே இவங்க எடுத்துக்கிட்டாங்க. இது மாதிரி உளுந்தெல்லாம் கொடுக்கும் போது எலும்பு கூடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேங்க. அதனால் விடுறதில்ல, வச்சு மனுஷனை செஞ்சிட்ருக்கேன். என்னாடி சும்மாவே இருக்க விட மாட்டியா, இப்படி டார்ச்சர் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏதோ நீங்கள் சாப்பிட்டு சீக்கிரம் ரெடி ஆகுங்க, அப்போ தான் நம்ம கொடைக்கானல் போக முடியும் அப்படின்ட்டு உசுப்பேத்திகிட்டு இருக்கேன். சரிங்க. அப்புறம் மீஷோவில் வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து அவங்க விழுகிறதுக்கு முன்னாடி போட்டது, 15 நாளைக்கு மேலே ஆயிருச்சு. இது ஒரு அழகான ஒரு ஸ்டாண்டுங்க. கிச்சனுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு ஒரு குட்டியாக ஒரு மேக் ஓவர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஆர்டர் போட்டேன். இப்போ போகிற போக்க பார்த்தா பொங்கலுக்கு வீட்டவே க்ளீன் பண்ண முடியாதாட்டிருக்கும், அந்த அளவுக்கு நிலமை ஆகிப்போச்சு. இது வந்து 2 பாதியாக பிரித்து வெளியில் ஒன்று கிச்சனில் ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். 300 ரூபாய் அதோட ரேட்டு.
அடுத்த நாள் வந்து சென்னா பிரியாணி தாங்க வச்சுருந்தேன். சூப்பு சூப்புன்னு வச்சு குழம்பு குழம்புன்னு வச்சு போர் அடிச்சிட்டனால சென்னா பிரியாணி, புடலங்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருந்தேங்க. ஆட்டுக்கால் சூப் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதை எங்களுக்கு தேங்காய் பச்சை மிளகா மிளகுலாம் அரைச்சி போட்டு ஆட்டுக்கால் பாயா மாதிரி வச்சுருந்தேங்க. நைட்டுக்கு இட்லி சுட்டால் இந்த ஆட்டுக்கால் பாயாவோடவே மதியம் த்துக்கும் நைட்டுக்கும் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டிருந்தேங்க. அதை பூரா எல்லாம் காய போட்டாச்சு. ஒரு வாரம் ஒருக்கா அதை சேர்த்து வச்சு துவைச்சாலும் இதே துணி தான் வருது, இடையில துவைச்சாலும் இதே துணி தான் வருது. அப்பப்பா அப்படிங்கிற மாதிரி நான் காய போட்டால் வந்து கிளிப் போடுவார். அந்த அளவுக்கு வந்து எனக்கு எல்லா வேலையிலையும் சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க எனக்கு வேலை செய்யாட்டியும் பரவாயில்ல, ஆனால் வந்து இப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி நாட்கள் நகர்ந்து கொண்டு இருக்குதுங்க. அப்புறம் தம்பியை கூப்பிட போயிட்டு பார்வதிக்கு வந்து கொஞ்சம் லைனிங்கு மேட்சிங்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி ஒன்று ஒன்றாவது தச்சு கொடுப்போம், அதையும் பார்க்காம இருந்தால் எப்படி ஆகிறது அப்படின்னு நினச்சிட்டு கடைக்கு போயிட்டு மேட்சிங்கு லைனிங்கு எல்லாமே வாங்கிட்டு தம்பியை கூட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இது இன்னும் அலாசி போட்டு இன்னும் தச்சு கொடுக்கும் போது தான் தெரியும் எத்தனை நாள் ஆகுது என்னான்ட்டு. நான் மிஷினை வாங்கிட்டு ஜாக்கில் உட்காந்து கால் வலிக்காமல் தச்சுக்கலான்னு நான் ஒரு கனவு கண்டேன். அவ்வளோ சீக்கிரம் உனக்கு நான் கிடச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரி ஜாக்கு நினச்சிட்டாராட்டிருக்கோம். இன்னும் நம்மள்ட்ட வந்து சேரலை. சரி, நமக்கு பழசை மறக்கக்கூடாது, சின்ன மிஷினில் உட்காந்து நம்ம இப்போதைக்கு வாங்கின ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்போம், அப்புறம் நம்ம நடக்க போகிறது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை ஓரக்கட்டியாச்சு. அப்புறம் சாயந்தரம் போல் உட்காந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து இது மாதிரி சேர்ந்து பேசிக்கிட்டு கடலை உளிச்சிக்கிட்டு அப்படியே நாங்களும் கொஞ்சம் கடந்த காலத்தெலாம் கடலை போட்டுக்கிட்டு அப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதை வேக போட்டுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இங்கே முடியுது. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம்.